அனைவருக்கும் வணக்கம். நான் பிரபாகரன் ஜோதிடர், சென்னையிலிருந்து பேசுகிறேன். இப்போ நான் என்ன சொல்ல போகிறேன்னா, இந்த வக்கிரம் பெற்ற கிரகத்தை பற்றி தான் சொல்ல போகிறேன். அதனுடைய நிலைப்பாடு லக்கணத்திலிருந்து எப்படி இருக்குன்னு தான் சொல்ல போகிறேன். முக்கிய குறிப்புகள் இது முன்னோர்களுடைய குறிப்புகள், அது நூல்லையும் பொருந்தது. அதை எடுத்து தான் இப்போ நான் உங்களுக்கு கருத்தில் சொல்ல போகிறேன். கருத்தில் கொண்டு பயன்பெறுங்க. இப்போ லக்கணத்தில் வக்கிரம் பெற்ற ஒரு கிரகம் இருக்குதுன்னா அவங்களுக்கு பரம்பரையில் சொத்து விரயமாகும். அந்த ஜாதகர் பலவீனமான தோற்றம் கொண்டவராக இருப்பார். அவருக்கு அதாவது கல்வி அறிவு சரியாக வராது. அதே போல் அவருக்கு அன்பும் பாசமும் அவர்கிட்ட மற்றவர்கள் எதிர்பார்க்க முடியாது. இது லக்கணத்தில் ஒரு கிரகம் வக்கிரம் பெற்றா இந்த நிலை தான் கருத்தில் கொள்ளுங்க. ரெண்டாம் பாவத்தில், அதான் லான் போட்டிருக்கோம், அதிலிருந்து ரெண்டாம் பாவம் வரும். அதில் ஒரு கிரகம் வக்கிரம் பெற்றால் அவங்க கிட்ட பணமும் சொத்தும் தீய வழியில் செலவழிந்து விடும். அவங்களுடைய பற்கள் பார்த்திங்கன்னா சீராக இருக்காது. கண்கள் படிப்படியாக பாதிப்படையும். முகம் அழகு, குடும்ப ஒற்றுமை, உணவு பழக்கம், நட்பு வட்டாரத்தில் பாதிப்பு, இதிலெல்லாம் அவங்களுக்கு பாதிப்பு ஏற்படும். கருத்தில் கொண்டு பயன்பெறுங்க. இது ரெண்டாம் பாவத்தில் ஒரு கிரகம் வக்கிரம் பெற்றால். மூன்றாம் பாவத்தில் ஒரு கிரகம் வக்கிரம் பெற்றால் அது அதாவது பாதகாதிபதி மாரகாதிபதி வக்கிரம் பெற்றால் தீய பயன்களே மிகவும் அதிகமாக கிடைக்கும். கருத்தில் கொள்ளுங்க. அந்த இடத்துல மூன்றாம் பாகத்தில் பாதகாதிபதியோ இல்லை மாரகாதிபதியோ வக்கிரம் பெற்றால் தீய பலன்களே அதிகமாக கிடைக்கும். இப்போ ஐந்தாம் வீட்டில் வக்கிரம் பெற்றால் அவங்களுக்கு கிரிமினல் புத்தி ஏற்படும் அல்லது குறுகிய புத்தி ஏற்படும். ஐந்தாம் பாவத்துக்குரிய காரவத்துவத்து, அதாவது ஐந்தாம் பாவம் குழந்தை பாக்கியம், குலதெய்வ பாக்கியம், அது பாதிப்படையும். முன்னோரின் வழியில் இவங்களுக்கு தோஷங்கள் அதிகமாக இருக்கும். அதனால் இவங்க வாழ்க்கையில் முன்னேற்ற பாதைக்கு செல்ல முடியாது. கருத்தில் கொள்ளுங்க. அதே போல் வக்கிரம் பெற்ற சனி ஏழில் இருப்பின் மூதையா, அதாவது முன்னோர்களின் புகழ்பெற்ற கௌரவம், ஆச்சாரமான குடும்பத்தை சேர்ந்தவராக இருந்தாலும் வக்கிரன் சனி அதை பேரை கெடுத்துருவார். கருத்தில் கொள்ளுங்க. சனி 9இல் இருப்பின் முன்னோர்களுடைய உயர்ந்த அந்தஸ்து அவங்கள வந்து சேர்ந்தடையும். 7ல் இருந்தால் அந்த பிரச்சனை, சனி 9ல் இருந்தால் அவங்கள முன்னோர்களுடைய அந்தஸ்து செலவடைஞ்சிருந்தாலும் இந்த ஜாதகரால் அவங்க முன்னோருடைய அந்தஸ்தை பெற்றுவார். அதன் அடிப்படையிலேயே இந்த வக்கிர கிரகம் செய்யும், கருத்தில் கொள்ளுங்க. அதுக்கு அடுத்தது 9ஆம் பாகவதி வக்கிரம் பெற்றால் நல்ல எதிர்காலம் அவங்களுக்கு சிறப்பாக அமையும். பிறந்த ஊரிலேயே மிகப்பெரிய வசதியான வாழ்க்கையை வாழ வச்சு அவங்களுக்கு மதிப்பும் மரியாதையும் ஏற்படுத்தி தரும், கருத்தில் கொள்ளுங்க. அப்புறம் 7ஆம் பாகவதி வக்கிரம் பெற திருமண தடை, திருமண வாழ்வில் பிரச்சனைகள், மேலும் தாம்பத்திய வாழ்வில் பிரச்சனைகள் சந்திக்க நேரிடும், கருத்தில் கொள்ளுங்க. நீச்ச வக்கிரதியானால் உச்சபலம் பெற்றிடும் சுபகிரகம், அதாவது ஒரு நீச்ச கிரகம் உச்சபலம் பெற்றிட சுபகிரகம் நன்மையான பலன்களை செய்யும். நீச்ச வக்கிர கதியான உச்சம் பலம் பெற்றிடும் அசுப கிரகம் தீமையான பலன்களையே செய்யும், கருத்தில் கொள்ளுங்க. செவ்வாய் சனி அசுபர்களானால் குருவும் சுக்கிரன் புதன் சுபர்கள் ஆவார்கள். ஒரு ஜாதகத்தில் செவ்வாவும் சனியும் அசுபர்களானால் குருவும் சுக்கிரன் புதன் இவங்க 3 பேரும் அந்த ஜாதகத்தில் சுபர்கள் ஆவார்கள். அதை தான் அவங்க தெரிவிச்சிருக்காங்க. வக்கிர சுக்கிரன் தாம்பத்திய வாழ்வில் குழப்பங்களை தருவார். வக்கிர சனியோ ஆயில குறைப்பார். கருத்தில் கொள்ளுங்க. வக்கிர சனி இருந்தால் ஆயில் குறைபடும், அதுக்கேற்ற பரிகாரத்தை செய்யணும். பிறக்கும் போது ஜாதகத்தில் 3க்கு மேல் கிரகங்கள் வக்கிரம் பெற்றால் முன்னோர்களின், அதாவது முன்னோர்களுக்கு கெடுதல் என்று அல்லது பூர்வீக இடத்துக்கு கெடுதல் என்றும் வாழ்க்கையை நடத்துவதற்கே மிகவும் கஷ்டப்படுற சூழ்நிலை ஏற்படும் என்றும் அவங்க தெரிவிச்சிருக்காங்க. இப்படியாப்பட்டவங்க சொந்த ஊரில் தங்க முடியாமல் வெளியூரில் போய் இருந்தாங்கன்னா தான் அவங்களுடைய வாழ்க்கை தர உயரும். வக்கிர கிரகங்களை பொறுத்த மட்டும் 100ல் 75% கெடுதலை தான் பண்ணும், 25% நன்மையை செய்யும். கருத்தில் கொள்ளுங்க. ஏன்னா வக்கிரன்றது அது பலனை இழந்துட்டு அது பின்னோக்கி செல்லக்கூடியது, கருத்தில் கொள்ளுங்க. இப்போ எப்படி நம்ம முன்னாடி ஓடுறோமோ, முன்னாடி எந்த அளவுக்கு வேகமாக ஓடுறோமோ ஓட்டப்பந்தயத்தில் ஜெயிச்சிருவோம். இதே பின்னாடி ஓடக்குள்ள நம்மளால் ஓட முடியாது. அந்த கருத்து தான். அதன் அடிப்படையில் ஒரு கால்வாசி தான் அந்த வக்கிர கிரகம் நன்மையை செய்யும். அது எந்த கிரகமாலும் சரி தான்.
வக்கிரம் பெற்ற கிரகம் 75% தீமை தான் செய்யும். கருத்தில் கொண்டு நீங்கள் பயன்பெறுங்க. இது முழுக்க முழுக்க முன்னோர்களுடைய கருத்து. அது எந்த அளவுக்கு பொருந்ததுன்னு பாருங்க. வக்கிரம் பெற்றிருந்தா அந்த கிரகத்தை அடிப்படையில் அதுக்கு ஏற்ற அர்ச்சனை ஆராதனைலாம் செய்து அந்த வக்கிரங்களுடைய தாக்கத்தை குறைச்சிங்கன்னா உங்களுடைய பிள்ளைகளுக்கு இந்த சிறு வயதிலேயே அந்த வக்கிரம் இது வந்து நிவர்த்தி ஆகிடும். கருத்தில் கொண்டு பயன்பெறுங்க. நன்றி, வணக்கம். இந்த பதிவு உங்களுக்கு எந்த அளவுக்கு பிடிச்சிருக்குதுன்னு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.